Thaiveedu, March 2023. சர்வதேச பெண்கள் தினம். எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் கிஷானி பிரபாகரன். மார்ச் மாதம் 8ஆம் திகதி சர்வதேச பெண்கள் தினம் கொண்டாடப்படுவது வாசகர்கள் அறிந்த ஒன்றுதான். இது பெண்கள் சமூக, பொருளாதார, கலாச்சார மற்றும் அரசியல் உரிமைகளை அங்கீகரித்து கொண்டாடுவதற்கான உலகளாவிய நாள். பாலின சமத்துவத்தை அடைவதற்கான போராட்டம் மற்றும் செய்ய வேண்டிய பணிகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முக்கியமான நாளாக இந்த நாள் விளங்குகின்றது. சமத்துவத்தை சிந்திப்போம், அறிவுபூர்வமாக உலகை கட்டியெழுப்புவோம், மாற்றத்துக்கான புதுமையை சிந்திப்போம் என்கின்ற மகத்தான கோட்பாட்டோடு உருவான இக்கொண்டாட்டத்தின் தோற்றுவாய் பல முரண்களோடு உருவானது. வேலை நேரத்தை குறைக்கவும் சம்பளத்தை உயர்த்தவும் வலியுறுத்தியதோடு மட்டுமல்லாமல் வாக்களிக்கும் உரிமை கோரி 15,000த்திற்கும் அதிகமான உழைக்கும் பெண்கள் அமெரிக்காவின் நியூயார்க் நகர வீதிகளில் 1908ஆம் ஆண்டு ஒரு மாபெரும் பேரணியை நடத்தினர். இதன் பின்னணியிலேயே இந்த நாளை அங்கீகரித்து 1909ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் நாளை தேசிய பெண்கள் தினமாக அறிவித்தது அமெரிக்க சோசியலிஸ்ட் கட்சி. எனினும் ஒரு சாரார் இதற்கு அரை நூற்றாண்டுக்கு முன்பே 1857ஆம் ஆண்டு மார்ச்சில் நியூயார்க் நகரில் சர்வதேச பெண்கள் தினம் கொண்டாடப்பட்டதாக குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அதற்கு தகுந்த ஆதாரம் ஏதும் இல்லை என்றும் சர்வதேச பெண்கள் தினத்தின் உருவாக்கத்தில் சோசலிச கட்சிகளுக்கு இருக்கின்ற தொடர்பினை இல்லாமல் செய்யும் நோக்கிலேயே 1857 பெண்கள் தினம் கொண்டாடப்பட்டது என்று சொல்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் டென்மார்க் நாட்டின் கோபன்கேகன் நகரில் 1910ஆம் ஆண்டு உலக சோசலிஸ்ட் பெண்கள் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் ஜேர்மனிய முற்போக்கு சிந்தையாளர் கிளாரா ஜெட்கின் அவர்கள் நாட்டில் உள்ள அனைத்து பெண்களும் சேர்ந்து தனிச்சிறப்புள்ள தினமாக மகளிர் தினத்தினை கடைபிடிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை வலியுறுத்தினார். எனினும் அத்தீர்மானத்தில் மகளிர் தினம் எந்த நாள் என்ற தீர்மானம் எடுக்கப்படாமையால் பல நாடுகளிலும் பல வேறுபட்ட தேதிகளிலும் பெண்கள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் 1911 ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய 4 நாடுகளும் இணைந்து மார்ச் மாதம் 11ஆம் திகதியில் முதன் முதல் சர்வதேச பெண்கள் தினத்தை கொண்டாடின. இக்கொண்டாட்டத்தில் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பங்கெடுத்துள்ளனர். இந்நிகழ்வில் பெண்கள் பிரதிநிதித்துவம், பெண்கள் கல்வி, பெண்களின் ஊதியம் ஆகியவற்றில் பெரும் கவனம் செலுத்தியுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது.
இதன் பின்னர் முதலாம் உலகப் போர் நடைபெற்று கொண்டிருந்த 1913 தொடக்கம் 14 காலப்பகுதியில் சமாதானத்துக்கான பிரச்சாரத்தை செய்யும் முயற்சியின் தொடக்க காலத்தில் ரஷ்ய பெண்கள் பிப்ரவரி 23ஆம் திகதியை சர்வதேச பெண்கள் தினமாக கொண்டாடினர். இதன் பின்னர் நடந்த உரையாடல்களின் தொடர்ச்சியாகவும் கிரிகோரியன் கலண்டர் முறைக்கு நாடுகள் மாறிக்கொண்டிருந்த போது நாள் வேறுபாடுகளாலும் மார்ச் 8ஆம் திகதியை சர்வதேச பெண்கள் தினமாக கொண்டாடுவது என்று 1914இல் முடிவெடுக்கப்பட்டது. முதலாம் உலகப் போருக்கு எதிராக சமாதானத்தை வேண்டி செய்யப்பட்ட பிரச்சாரங்களில் ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த பெண்களும் மார்ச் 8இனை சர்வதேச மகளிர் தினமாக ஏற்றுக்கொண்டு பேரணிகளையும் போராட்டங்களையும் ஒழுங்குபடுத்தினர். இவ்வாறாக மார்ச் 8 என்பதே சர்வதேச பெண்கள் தினம் என்பது நிலை பெற்றது. ஐக்கிய நாடுகள் சபையில் பல தடைகளை தாண்டி 1975ஆம் ஆண்டு பெண்கள் தினம் கொண்டாடப்பட்டது. பின் 1977ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் சபையில் மார்ச் 8ஆம் திகதி சர்வதேச பெண்கள் தினமாக ஏற்று பிரகடனம் செய்யப்பட்டது. பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளும் அசமத்துவங்களும் இன்னும் நிலவிக் கொண்டிருந்தாலும் பெண்கள் விடுதலை உரிமை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியதில் சர்வதேச பெண்கள் தினத்துக்கும் அதனுடன் இணைத்து செய்யப்படும் விழிப்புணர்வை தூண்டும் நடவடிக்கைகளுக்கும் பங்கிருக்கின்றது. நன்றி.